ஐயா இப்போ உபதேசம் வாங்கணும், முதல் உபதேசம்.
சரி சரி, வாங்கிட்டீங்களா?
அல்ல ஐயா வாங்கிட்டேங்க ஐயா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்களை மேல் நோக்கி தான் பார்க்கணுன்றார்.
நம்ம கோ ஜனங்களுக்கு ரொம்ப அறியாமையில் சா தெய்வ வழிபாடு நடத்தின்னு வராங்கம்மா. இந்த உடலில் பதி, பசு, பாசம் அப்படின்னு மூணு விஷயங்கள் இருக்குது. இந்த மூணு விஷயங்கள் எது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இதுவா?
எது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பதின்னா இந்த சுழுமுனை, பதின்னா இறைவன் இருக்கிற இடம், பதிபக்தி அப்படின்னுவாங்க. பதிபக்தினா கணவனுடைய மனைவியினுடைய பக்தி பதிபக்தி. கடவுளினுடைய பக்தி இங்கே பண்ணணும். இதுதான் பத்தாவது வாசல் திறக்கிற இடம், இறைவன் வாழற இடம் அது மனித உடல்ல. அப்போது அந்த கடவுளினுடைய வழிபாடு, நீ கோவிலுக்கு போனாலும் இல்லை எங்கே போய் கடவுள் வழிபாடு பண்ணாலும் கண்ணு ரெண்டும் தூக்கி இந்த ரெண்டு கட்டை விரலையும் அந்த இடத்துல வச்சு க வழிபடணும். இதுதான் கடவுள் வழிபாடு.
கை ரெண்டும் கூப்பி கட்டை வரல இந்த ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கணும்.
ஆமாம், அந்த கரெக்டாக அந்த புருவ மையத்தில் வச்சிடணும். வச்சுட்டு அந்த கை வைக்கும்போது உணர்வு உங்களுக்கு அங்கே போகும். அந்த உணர்வோட கடவுளை கும்பிடணும். அப்போ இந்த ரெண்டு கண்ணும் சேர்ந்து அந்த கண்ணை பார்க்கணும், மூன்றாவது கண்ணை பார்க்கணும். அந்த மூ இந்த ரெண்டு கண்ணும் புறக்கண், மூன்றாவது கண் ஞானக்கண், அகக்கண். இந்த ரெண்டு கண்ணும் அந்த கண்ணை பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டு கண் அழியும் அந்த கண்ணு திறக்கும். இதுதான் கடவுள் வழிபாடு. ஆனால் இது தெரியல நம்ம ஜனத்துக்கு. என்னவா நண்பர்கிட்ட சளி டெஸ்ட் போகிற மாதிரி சளிட்டு அடிக்கிறாங்க போய் கடவுள்கிட்ட. அது என்ன கடவுள் வழிபாடு எனக்கு தெரியல. ஒன்று இப்படி கும்பிட்டுறான், இல்லை இப்படி கும்பிட்டுட்டு போய்க்கினேக்கிறான்.
இல்லை எப்படி கும்பிட்றாங்களா ஐயா?
அதை புத்தி போட்டுக்கிறான், தப்பு பண்ணிக்கிறேன் அம்மா அம்மா கடவுளை காப்பாற்றிட்டு என்ன தப்பு எல்லாம் மன்னிச்சிடுன்னு பத்த பண்ணுறது. அது அங்கே பிள்ளையார்கிட்ட போய் தோப்பளம் போடுவோம், நிறைய தப்பு பண்ணிட்டேன், நீ கொடுக்குறது அன்றைக்கி நான் தோப்பளம் போட்டு போயிடுறேன்னு போட்டுடுறது.
சரி,
இது கடவுள் வழிபாடு இல்லை. கடவுள் வழிபாடுன்றது ரெண்டு அகக்கண்ணும் புறக்கண்ணை பார்க்கணும். புறக்கண்ணு ரெண்டும் அகக்கண்ணை பார்க்கணும். இதை தான் அவை வந்து அகவல்ல ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஒரு மந்திரத்தால் ஒம்பது வாசலை மூடி ஒரு வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லுன்னு. அப்போ அந்த ஒரு வாசல்னா ஒம்பது வாசலும் புறவாசல், இகவாசல், பூமிக்கு சம்மந்தப்பட்டது. ஆனால் இது பரவாசல், இறைவனுடைய வாசல். இது திறக்கிறது எவனுக்கு திறந்ததோ அவன் மட்டும்தான் கடவுளை காட்சியாக காண முடியும். கடவுள் எப்படிங்கிறாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். இது திறக்காதவன் அத்தனை பேரும் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாதும்மா. படித்து பேசினுக்கலாம், கேட்டு இப்போ நம்ம பேசுகிறோம், இதை கேட்டுட்டு இன்னொரு இடத்துல அவன் பேசலாம், இல்லை புக்கில் பார்த்துட்டு பேசினுக்கலாம், இல்லை ஏதாவது கேட்டு பேசலாம், படித்து பேசலாம். ஆனால் அனுபவித்து பேச முடியாது. அனுபவித்து பேசணுன்னா அவன் வந்து எல்லாத்துலேருந்து விலகி இருப்பான். அப்போ இந்த கண்ணு திறந்தவன் மட்டும்தான் கடவுளை பார்க்க முடியும். கடவுளை பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது, இந்த கண்ணு கிடையாது. இந்த கண்ணு கடவுளை பார்த்தா அழிஞ்சு போயிடும் கண்ணு. சாதாரண மின்னல் வந்தாவே தாங்காது இந்த கண்ணு. சாதாரண இடி வந்து அந்த உடம்பே தாங்காது. அப்போது இது எல்லாத்த விட கோடி மடங்கு பிரகாசம் உள்ளவனாச்சே, அதை பார்க்கணுன்னு அந்த கண் தாங்குமா? அந்த கண்ணால் மட்டும்தான் கடவுள். அதை தான் அவ்வை அழகாக சொல்லிச்சு. ஒரு மந்திரத்தால் ஒம்பது வாசலையும் மூடி பத்தாவது வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லு அப்படின்னு அகவல்ல ரொம்ப அழகாக சொல்லும். அப்போது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம பழக்கம் பண்ணணும். அதை என்ன பண்ணுறோம், முதல் பாடத்திலேயே இதை பார்க்குறோம். இந்த பாடத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூணுமே நீர், நெருப்பு, காற்று, மூணும் சேர்ந்து தான் ஒருவே பாடமாக கொடுக்குறோம். தனித்தனியாக கொடுக்கணும். ஆனால் தனித்தனியாக அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க, இதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும்.
ம் ம்
அதனால் இந்த மூணு பாடத்தையும் ஒன்றா கொடுக்குறோம். நீருன்னா வாய், தண்ணி, காற்றுனா மூக்கு, நெருப்புனா கண்ணு. இது மூணுக்குன்னா ஒரே உபதேசமாக கொடுக்குறோம். அப்போ இந்த நெருப்பாகப்பட்ட கண் அந்த இந்த இடத்தை பார்க்கும்போது அது திறக்கும். அதனால் அந்த புருவ மையத்தையே பாருங்கள் பாடம் பண்ணும்போது அப்படின்றோம். ஆனால் இது பழக்கம் இல்லாததுனால என்ன ஆகும்னா, பார்த்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணும்போது பொத பத பத பதம் தண்ணி ஊற்றும் கண்ணிலேருந்து. தண்ணி ஊற்றி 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 தண்ணி ஊற்றுதேன்னு பயப்படக்கூடாது. தண்ணி ஊற்றினா ஊற்றும் போதுன்னு அப்படியே நீங்கள் பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா ஒரு நாலு நாள் தண்ணி ஊற்றும், அப்புறமா நின்று போயிடும். அந்த கண் காற்று பட்டால் கூட மறுத்து போயிடும். இல்லைன்னா இந்த மிளகாத்தூள் பட்ட மாதிரி ஒரு எரிச்சல் எடுக்கும் கண், அதனால் தண்ணி வடியும். இப்படி பண்ணணுமா. இது மூணு உபதேசம் சேர்த்து ஒன்றா ஒரு உபதேசம்னு கொடுக்குறோம். இதை
இதுக்கு ஏதாவது வயது வரம்புன்னு இருக்குதுங்களா ஐயா? நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, இளமையில் அந்த இது இது இருந்தால் தான் நம்ம அந்த ஞான பாதையில் ரொம்ப முன்னேறி போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக வயசு போயிடுது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சிரமம், அதை வந்து வேஸ்ட்டுன்ற மாதிரி சொன்னீங்க. அது எந்த விதத்துல ஐயா நாங்கள் ஏற்றுக்கிறது?
தெய்வ வழிபாடுன்றது உடல் சம்பந்தப்பட்டதுமா, அதுக்கு வயசே கிடையாது. அஞ்சு வயசுலையும் கும்பிடலாம், எண்பது வயசுலையும் கும்பிடலாம்.
அறுபது வயசுலேயும் கும்பிடலாம்.
ஏன்னா அது உடல் கும்பிட போகுது. உடல் ஆக்டிவிட்டி இருக்கிற வரைக்கும் அதை கும்பிடலாம்.
சரி.
ஆனால் தெய்வ தரிசனம், தெய்வ பயணம், இதுக்கு வந்து உடல் சம்பந்தமே கிடையாது. உடலுக்கு இங்கே வேலையே கிடையாது. இது எல்லாமே விந்து சம்பந்தப்பட்டது.
ம்
அப்போ இந்த விந்தாகப்பட்டது என்ன சாமி, இந்த விந்தாகப்பட்டது எவ்வளோ ஊத்து இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வேகம் இருக்கும். இந்த ஊத்து விந்துனுடைய சுரப்பு குறைஞ்சுன்னு சொன்னால் வேகம் குறைஞ்சிடும். இப்போ நமக்கு மூச்சு இருக்குதுல்ல, இந்த மூச்சு எல்லாருக்கும் நாற்பது வயசு ஒரே மாதிரி வயசு இருக்கும்.
ம்
ஆனால் ஒருத்தனுக்கு மூச்சு போகிறதே தெரியாது, வர்றதே தெரியாது, அடங்கி போயிருக்கும். ஒருத்தனுக்கு புஷ்ஷு புஷ்ஷு புஷ்ஷுன்னு போவோம். ஆனால் வயசு என்னமோ ஒன்று தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விந்து அதிகமாக இருந்ததுன்னா மூச்சு வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். விந்து குறைஞ்சதுன்னா மூச்சு குறைஞ்சி போயிடும். அப்போது இந்த மூச்சு வர்றதுக்கும் போகிறதுக்கும் காரணமான பொருள் விந்து. அப்போது இந்த ஞானத்தை அடையிறதுக்கும் விந்து. உலக உற்பத்தி பண்ணணும்னா விந்து போகணும். விந்து இல்லைன்னா உலக உற்பத்தியே பண்ண முடியாது. அதான் இப்போ நிறைய பேர் நேற்று கூட ஒரு டாக்டர் இந்த குழந்தை இல்லாததுக்கு பற்றி பேசி கேட்டுன்னு இருந்தார். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, ஒரு காரணம் கிடையாது குழந்தை இல்லாததுக்கு. சில பேர் நினச்சிப்பாங்க ஒரே ஒரு காரணம், அப்படிலாம் இல்லை, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது குழந்தை இல்லாததுக்கு. அதை நேற்று அவருக்கு டாக்டருக்கு சொல்லி இருந்தேன் இந்தந்த மாதிரி காரணங்கள்லாம். ஏன்னா டாக்டருக்கே குழந்தை இல்லை. அதனால் சாயந்தரம் குழந்தை இல்லாத டாக்டர் வந்திருந்தார், அவருக்கு அதை பற்றி பேசின்னு இருந்தேன். அப்போது விந்து தான் முக்கிய பொருள். கடவுள் எதில் இருக்கிறான்னா விந்துல தாங்கிறான். இப்போ சிவலிங்கம் செய்து வச்சிருக்குது, அதனுடைய பேட்டன் என்ன, அது எதை வச்சு செய்தது? அது ஆண் பெண் குறி தான் அது. அப்போ ஆணையும் பெண்ணையும் பார்த்து தான் அந்த இது அம்சத்தை செய்து வச்சான். ஏன் அந்த அம்சத்தை செய்து வச்சான் அப்படின்னா, ஆதியில் ஆடை கிடையாது. ஆடை இல்லாத போது வெக்கம் கிடையாது. வெக்கம் இல்லாத போது உணர்ச்சி இல்லாமல் போச்சு. உணர்ச்சி இல்லாததால உலக உற்பத்தி இல்லாமல் போச்சு. அப்போது இந்த ஆடை கட்டும்போது மனிதனுக்கு வெக்கம் வந்தது. வெக்கம் வந்த உடனே உணர்வு வந்தது. உணர்வு வந்த உடனே போகம் பண்ணான். போகம் பண்ணோன்னு உலக உற்பத்தி ஆச்சு. அப்போ இது இருந்தால் இதை வச்சாதான் அங்கே ஆணும் பெண்ணும் சேருவான், ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து வெக்கப்படுவான்ட்டு அறிவாளி அமைச்சது அந்த லிங்கம்.
அந்த லிங்கம் என்ன குறிப்பு அப்படின்னா ஆண் பெண் குறி மட்டுமில்லை, விந்துவே சுரோனிதம் ரெண்டும் சேர்ந்ததுதான் நியூட்ரல் பேசுது. ஒரு மனித வாழ்க்கையில் ரெண்டு மூச்சு இல்லாமல் ஒரு மூச்சு ஓடிச்சுன்னா உயிரை வாழ்வானா?
வாழ முடியாது.
ஏன் ஓடனா என்ன? ரெண்டு மூச்சு என்னத்துக்கு? மூச்சு தான் இருக்குது, ஒன்று இருந்தான்னா வாழ முடியாது. ஏன்னா ஒன்று ஆண் ஒன்று பெண்ணு. சந்திரகலை பெண்ணாகுது, சூரியகலை ஆணாக இருக்குது. அக்னிகலை கடவுளாக இருந்து உன்னை இயக்குது. இந்த மூணு மூச்சு தான் மனிதனை இயக்கிக்கினுக்குது. அப்போது இந்த ஆணுன்ற மூச்சும் பெண்ணுன்ற மூச்சும் ரெண்டும் சமமாக இயங்கணும். ஆண் வந்து உஷ்ணத்தை கொடுக்கும், பெண்ணு வந்து அதை சமப்படுத்தும். இந்த ரெண்டு மூச்சு சமமாக ஓடலைன்னு சொன்னால் மனிதன் ஒன்று கோல்டாகி செத்து போயிடுவான், இல்லை ஹீட்டாகி செத்து போயிடுவான். அப்போ மனிதனை மிதைப்படுத்தி வைக்கிறது இந்த மூச்சு தான், சந்திரகலையும் சூரியகலையும் தான். அதனால் ரெண்டு மூச்சு தேவை. ஒரு குழந்தைய பெற்றுக்கணுன்னா ஒரு உருவம் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியாது. ஒரு பெண்ணே நினச்சா ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியாது, ஒரு ஆணே நினச்சா ஒரு குழந்தை, ரெண்டு உருவங்கள் சேர்ந்தால் தான். அதே மாதிரி கடவுளும் ஒன்றா இருந்தால் இயங்காது, ரெண்டாக இருந்தால் தான் இயக்கத்துக்கு வரும். எந்த ஒரு பொருளும் ஒன் தனித்து இருக்கிற பொருள் இயக்கத்துக்கு வராது, அது உபயோகமற்ற பொருள் தான், தனித்த பொருள். ஆனால் இரு பொருள் சேரும்போது தான் இயக்கம் வரும். அந்த இரு பொருள் தான் சிவம் சக்தின்னு சொல்கிறோம்.
இந்த சிவம் சக்தின்றது இல்லைங்களே, அதை வந்து உருவாக்குனாங்கன்னா அது வந்து உருவாக்கத்துக்கு ஒரு ஞானத்தன்மையில் அந்த மாதிரி தான் உருவாக்கியிருப்பாங்களா?
யாருமே அதை உருவாக்க முடியாதுமா. அதை உருவாக்க, அதுதான் உலகத்தையே உருவாக்குது.
இல்லையா? இல்லை, நான் அதை கே இல்லை நான் அதை கேட்கல.
ஆனால் அதை யாருமே உருவாக்க முடியாது.
முதல் முதலில் அந்த லிங்கனை வச்சு சாமி கும்பிட்டாங்க இல்லையா, அறிவாளி அறிவாளிகளை ஞானிகளா?
அது அறிவாளிகள், பேரறிவாளிகள். ஆமாம், அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா அதை ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இந்த ஞானத்தை கண்டுபிடித்து எத்தனை மகான்கள் செத்துருப்பாம்மா. சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்
இதை கொஞ்சம் தவறாக போச்சுன்னா கூட அவன் உடல் உபாதைக்கு ஆளாயிடுவான். அப்போது இந்த இது எத்தனைக்கும் விந்து அவசியம். அந்த விந்து இளமையில் சுரப்பு ஜாஸ்தி. இப்போது ஒரு ஆழாக்கரிசி சோறு சாப்பிட்டான்னா அந்த ஆழாக்கரிசியில் கால் ஆழாக்கு தான் வீணாக போகும், முக்கால் ஆழாக்கு இவனுக்கு விந்துவாக மாறிடும். அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆழாக்கு சோறு சாப்பிட்டான்னா கால் ஆழாக்கு தான் விந்தாவும், முக்கால் ஆழாக்கு வீணாக போகும். இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா, இந்த கரும்பு சுற்றுவாங்க மிஷின் இல்லை, கரும்பை விட்டு சாறு எடுக்கிறாங்கல்ல, அந்த மிஷினில் பல்லுங்க நல்லா இருக்கும்.
ஆ
புது மிஷினில் கரும்பை எடுத்து சொருவினான்னா சல சல சலன்னு தண்ணி கொட்டிடும், கரும்பை நசுக்கிடும்.
ஜூஸ் போடு. ம்
அதை ரெண்டாவது வாட்டி விடும்போது பஞ்சாக போயிடும், கரும்பு சாறு வந்துடும். அந்த பல்லெல்லாம் தேஞ்சு போன மிஷினில் கரும்பு ஏற்று விட்டான்னா சக்க சக்கையாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் சாறு வரும். தேஞ்சு போன மிஷின் மாதிரி நம்ம வயசானவங்க.
அப்போ நம்ம ஞானம் அடைவதற்கு வழியே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ஞானத்துக்கு வழி இருக்குதும்மா. எந்த ஞானமாக இருந்தாலும் எடுத்த உடனே ஞானம் வர்றது கிடையாது, யாருக்குமே வராது. எந்த மகானும் வந்ததும் கிடையாது. அப்படி எல்லா மகான்களும் பல பிறவியை கடந்து தான் மகான் ஆன முடியுமே தவிர பிறக்கும் போதே எவனும் மகான் ஆனதில்லை.
கிடையாது. ம்
அது இறைவங்கிட்டிருந்து வந்தவங்க, திருமூலர், அகஸ்தியர், இது மாதிரி ஆளுங்க தான். இங்கே உருவான மகான்கள் அத்தனை பேருமே முன்னாடி அதை தொடர்ந்து இருந்து அதை முடிக்க முடியாமல் இறந்து மறுபடியும் அதை முடிக்கிறது தான் ஞானம்.
இப்போ முன் பிறவியில வந்த தொடர்ச்சி தான் ஒருவர் ஞானம் அடைவதற்கு முக்கிய காரணம் முடிக்கிறது.
இந்த பிரிவில் முடிக்கிறதுக்கு காரணம்.
இப்போ இந்த பிறவியில முடிக்கலாம், மீண்டும் பிறவி எடுத்து மீண்டும் பிறவி எடுத்து எப்போ முடியுதோ அப்பதான் முடியும்.
எடுக்கணும் எடுக்கணும். இதனால் என்ன சொ நம்மளுடைய பாடத்தில் என்ன சொல்கிறோம்? உடலை மறந்துடு. உடல் மண்ணு சாப்பிட போகுது. அது மேலே நீ எவ்வளோ ஞாபகம், அதை எவ்வளோ ஆரோக்கியமாக நீ என்ன பண்ணி வச்சிருந்தீனாலும் அது மண்ணு தான் சாப்பிட போகுது. ஆனால் உன் உயிரை உனக்கு ஞாபகம், உயிருன்னு ஒன்று இருக்குதா இல்லையான்னு எந்த மனுஷனுக்கா தெரியுமா? நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம், உடல் இருக்குது.
நம்ம ம்
ஆனால் நம்ம பாடத்தில் என்ன சொல்கிறோம்? உடல்ன்றதை மறந்துடு, உயிர் மேலே உன் நினைவை மாற்றிடு. ஏன்னா உயிர் அழியா பொருள், ஜீவன் அழியாதது, ஆன்மா அழியாதது. உயிர் என்றது மகாரம், ஜீவன் என்றது அகாரம், சப்தம் என்றது உகாரம். நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் விஞ்ஞானி, இது மூணும் தான் இயக்குது நம்மளை. அந்த மூணு தான் உலகமும் இயங்குது. அப்போது இந்த மூணும் உரப்பாக இருந்தால் தான் வந்து அதை சரியான முறையில் செயல்படுத்த முடியும். இப்போ ஒரு பத்து வயசுக்கார பையனை ஓட்டப்பந்தயத்தில் விடுறோம், அவன் ஓடுறான். சரி, அவனும் மனுஷன்தான். பத்து வயசுக்காரன் ஓடுற மாதிரி ஒரு ஐம்பது வயசுக்காரனையும் விட்டு அவன் கூட ஓடணும், ஓட முடியுமா?
ஓட முடியாது. ஆமாம்.
ஆனால் ஓடுவான், அவன் கூட ஓட முடியாது.
ம்
அது மாதிரி ஞானத்தில் அவங்களுக்கு ஏந்திருப்பா, ஏந்து உட்காரு, அவங்களுக்கு கிடைச்ச அளவுக்கு அவன் ஓ ஓடட்டான், உனக்கு கிடைச்ச அளவுக்கு நீ ஓடு. ஆனால் ஒரு காலத்தில் நீயும் ஓடிடுவ. ஆனால் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும்.
முயற்சி பண்ணிக்கினேன்.
அந்த முயற்சி உடலை வச்சு இல்லை, உயிரை வச்சா இருக்கணும். இவ்வளோ நாள் பண்ண பக்தியெல்லாம் உடலை வச்சு பண்ணும். ஆனால் இனிமேல் பண்ணுறதெல்லாம் உயிரை வச்சு பண்ணணும். உயிர் தான் நான், உயிர் தான் உலகம், உயிர் தான் பிறப்பு, உயிர் தான் இறப்பு.
ஒரு ஞானி ஒரு ஒருத்தரை பார்க்கும்போதே இவங்க வந்து ஒரு நல்ல பாதையில் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் க உங்களால் கண்டுபிடிக்க முடியும் தானேங்கய்யா?
இல்லைம்மா, நான் ஞானி இல்லையா? ஞானி கண்டுபிடிப்பாங்க.
நீங்க குரு ஞானி எல்லாம் தான். நீங்க.
இல்லை, குருன்னு சொல்றாங்க. ஆனா நான் எப்பவுமே என்ன ஞானின்னு நான் ஒத்துக்கிந்தே கிடையாது.
நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க ஒத்துக்கல, இத்தனை மக்களை ஒத்துக்கிறாங்க.
அது இல்லைம்மா, அது அது ஏன் சொல் ஏன் சொல்றேன்னு சொன்னா,
இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் வராதுங்கய்யா. என்ன அப்படின்னா, ஒரு உங்க டியூ யூடியூப்பை வந்து நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்து, இவர் யார் தெரியுமா அப்படின்னு.
சரி,
அது யார் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல, மறந்து போச்சு. பார்த்தா ஒரு முருகன் கோயில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ரொம்ப அசால்ட்டாக பேசுறீங்க. ரொம்ப அசால்ட்டானா நம்ம லாங்குவேஜ் மாதிரி.
அது வந்து எனக்கு வித்தியாசமாக இருந்தால் அது மீண்டும் மீண்டும் பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் பார்க்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு போன மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னே தான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ அதாவது இவ்வளோ நாள் படித்தவர்கள் நிறைய புக்ஸை படிச்சிருக்கிறேன், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். அதான் அப்படி ஒரு மண்டகணம் தான் தெரிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. பல இடத்துக்கு போய் பல ஞானிகளை பார்த்து பல தீட்சை வாங்கி ஏதாவது ஒரு நமக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படாதா அப்படின்றதெல்லாம் அதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னு சொல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, அதுவும் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்ற சொல்ல எப்படி எப்படின்னா, எவ்வளோ கடினமாக யாருக்குமே அந்த பதில் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நீங்கள் அப்படியே ஃபோன் ஊதி தள்ளுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அப்போதான் தெரியும், அப்போதான் எனக்குள்ள ஒரு உணர்வு, சரி ஐயா போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பும்போது எங்கள் ஐயா கிட்ட சொன்னேன், எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொன்னேன், நான் போய் பார்க்க போகிறேன், நீங்கள் வரீங்களான்னா சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு போன பௌர்ணமிக்கு வந்தோம். இந்த உபதேசம் அதெல்லாம் எனக்கு தெரியாது இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் பார்த்தோம். பார்த்தோன்னே ஒரு கூட்டம். முதல்ல ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தேன். முதல்ல அப்புறம் சொல்கிறேன் ரெண்டு நாளைக்கு முன்ன ஃபோன் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு ஜீவானந்தம் என்று சொன்னார். சரி செகண்ட் டே ஃபோன் பண்ண வரல வரல வாங்க அப்படின்னாரு. வந்தோம், பார்த்தேன் பார்த்தேன் உங்ககிட்ட பேசினேன். பேசி இந்த ஒரு மாத காலமாக சிந்தனை ஃபுல்லாக உங்ககிட்டயே இருக்கு. அதே மாதிரி இந்த புக் புக்ஸை படிக்கிறது, அப்புறம் இந்த யூடியூப்ல போய் உங்கள் சேனல் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் மீண்டும் மீண்டும் படிக்கும்போது எவ்வளோ பேர் எவ்வளோ பணம் கொடுத்து போன ஒரு விஷயத்துலலாம் இவர் ஒரு சாதாரணமாக நமக்கு வந்து எப்படி ஒரு தெளிவாக நம்ம லாங்குவேஜில் எப்படி சொல்றதுன்னு சொல்ற ரொம்ப ஈஸியாக சொல்றீங்க.
இல்லைம்மா,
சொல்றது மட்டும் இல்லை, புரியுது.
இது
சொல்றதுன்றது ஒன்று, புரியுது வேற ஒன்று.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் பெரிய பெரிய சிறந்த மகான்கள்லாம் இந்த பூமியில் அவதாரம் பண்ணாங்க. யாரும் சாதாரண ஆளுங்க கிடையாது. தெய்வத்துக்கு சமமான மகான்கள் அவதாரம் பண்ணாங்க. ஆனால் பண்ணால் கூட அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு தவறு பண்ணாங்க. கடவுளை பற்றி மட்டும் பேசுனாங்க, மனிதனுடைய நிலையை பற்றி பேசலை. மனிதனுடைய நிலையை பற்றி பேசாததால் கடவுளை பற்றி பேசும்போது கடவுளை பற்றி உங்களால் புரிஞ்சிக்க முடியாமையே போயிடுச்சு. கடவுளைன்னா ஒரு உருவம் அப்படின்ற முடிவுக்கு ஜனங்க வந்துட்டு அந்த உருவ வழிபாட்டிலே நின்று போச்சு. அதுக்கு காரணம் அந்த மகான்கள் பண்ண வேலை அது. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா கடவுளை பற்றியே பேசுறது இல்லை. ஏன்னா கடவுள் எல்லாத்துலேயும் சுகவாசியாகிறார், உலகமே அவர். அவருக்கு என்ன குறைபாடு இருக்குது? ஒரு குறைபாடும் இல்லை. அப்போ நான் கடவுளை பற்றியே புகழ்ந்தே என்ன புண்ணியம் எனக்கு? நான் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைக்கணும். இங்கிலீஷ்காரன்ட்ட போய் உட்காந்து நான் தமிழில் பேசியிருந்தா அவனுக்கு என்ன புரிய போகுது? இல்லை அவன் இங்கிலீஷில் பேசினா எனக்கு என்ன புரிய போகுது? அப்படி பேசக்கூடாது. நான் இங்கிலீஷில் அவங்ககிட்ட பேசணுன்னா நான் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கின்னு போகணும். இல்லை அவன் என்கிட்ட பேச வரான்னா அவன் தமிழ் தெரிஞ்சுக்கின்னு வரணும். அப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
புரியும். ஆமாங்க,
இலக்கணம் இலக்கியத்தில் பேசிக்கின்னு இருந்தீங்கன்னா அது என்ன அவன் படித்தவனுக்கு மட்டும்தான் ஒரு இப்போ பத்து பேருக்கு புரியும். மீதி பாமரை மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சே. இதை தான் எல்லா ஆன்மீகவாதியும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
ரொம்ப வருடம் கழிச்சு, பல வருடங்களா கூட சொல்லலாம், ஒரு அருமையான ரொம்ப தெளிவா பேசக்கூடியவும் மக்களோட மிங்கிளாகி எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு சாதாரணமா எங்களோட மிங்கிளாகி பேசுறது எனக்கு தெரிஞ்ச மகான் இல்லை. நீங்க ஒருத்தங்க, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, அதை எங்களால ஒத்துக்க முடியாது.
இல்லைம்மா, அந்த தாமரை செல்வியம்மா இருக்கிறாங்களே, தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்க அவங்க. அவங்க அப்பா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தர் அந்தவர். அந்த அம்மா சொல்லுவாங்க, உங்களை வந்து ரிஷின்னு சொல்லலாமா, இல்லை ஞானின்னு சொல்லலாமா, இல்லை சித்தருன்னு சொல்லலாமா, எதுவுமே சொல்லாத மனுஷன் சொல்லுமான்னா.
குரு சொல்லாமா, ரிஷி சொல்லலாம், ஞானி சொல்லலாமா, சித்தர் சொல்லலாம்,
ஏன் சொல்கிறேன்னா, அந்த நம்மளுடைய முடிவு இன்னும் கிடைக்கல எனக்கு. என்னுடைய முடிவு என்ன அப்படின்ற ரிசல்ட் இன்னும் எனக்கு கிடைக்கல. அது கிடைச்சி போச்சுன்னா என்னை ஞானின்னு சொன்னால் நான் ஒத்துப்பேன்
முடிவு கிடைச்சிச்சிங்க, உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்க, நாங்க உணர்ந்துட்டோம்.
என்ன. ஆனால் அந்த முடிவு கிடைக்காம நம்ம எதுவோ நம்மளுடைய அனுபவத்தில் கண்டதையும் அறிஞ்சதையும் நம்ம மக்களுக்கு சொல்லின்னுக்குறோம். இதனால் நான் ஞானி அப்படின்ற கர்வத்தில் நான் போயிடக்கூடாது. அது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இங்கே கூட இந்த மாலை கீழே இதெல்லாம் போட வருவாங்க. நான் சொன்னேன், தயவு செய்து எனக்கு போடாதீங்க. இதில் கூட நான் உட்காரது அந்த பிளாஸ்டிக் சேரில் தான் நான் உட்காந்துருந்தேன். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இதில் உட்காருங்க, அந்த வீடியோவுக்கு செட் ஆக மாட்டேங்குதுன்னு இதில் உட்கார வச்சுக்கிறாங்கம்மா. சாதாரண தரையில் கூட உட்காந்துக்கிறேன், இல்லை சாதாரண சேரில் உட்காடுறேன் அப்படின்ட்டு. ஏன்னா இதில் என்ன அந்த சேரில் உட்காந்தா எனக்கு வரப்போகுது. பார்க்குறவன் பத்து பேர் பா நம்ம சேரில் உட்காந்துங்கிறாரா, பெரிய திமிர்றா அவருக்கு அப்படின்ட்டு போவான். நான் நினைக்கிறது மனுஷனை சமமாக நினைக்கிறேன். யாருமே மனித பிறவி தாழ்ந்தவன் கிடையாது, எந்த மனிதனும் உயர்ந்தவனும் கிடையாது. எல்லாம் அம்மா வயிற்றுலேருந்து மண்ணில் பிறந்தவன் தான். அம்மனை கட்டியா பிறந்தவன் தான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்றும் ஆடை கட்டிக்கின்னு போறதுல உயர்ந்தவன் இல்லை, அது அம்மனை கட்டியா போறதில்ல. எல்லாரும் மண்ணில் பிறந்தான், வசதிக்கு ஏற்ற மாதிரி சிங்காரிச்சிக்கணும். அப்போ இங்க பிறப்புல வேற்றுமையே இல்லை. எனக்கு ஜாதி மதமே கிடையாது, எனக்கு மதமே கிடையாது. நான் இங்க வரவங்கள நீ என்ன ஜாதி என்ன மதம் நான் கேட்டதே கிடையாது. வரானா மனுஷனா சரி, ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் பார்ப்பேன், நல்லவனா கெட்டவனான்னு மட்டும் பார்ப்பேன். அந்த பழக்கம் எனக்கு எப்பவுமே உண்டு. அதனால அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொன்னாதான் அந்த வழியை அவங்க பின்பற்றுவாங்க. அவங்களுக்கு புரியாம நம்ம என்னதான் அறிவாளித்தனமா பேசினா கூட அது அது பயன்படாம போயிடும் அந்த பேச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், இந்த பேச்சு வந்து நம்ம ரெண்டு பேருக்கோசம் இருக்கக்கூடாது. அது உலகத்துக்காக இருக்கணும், உலகத்துல இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும், அவங்க அதை பின்பற்றுறதா இருக்கணும். அது மாதிரி பேச்சு பேசணும்னு நினைக்கிறோம்.